Agriculture is the backbone of Indian economy. விவசாயம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னார் மகாத்மா காந்தி. அப்படிப்பட்ட விவசாயமும் விவசாயிகளும் நம்ம நாட்டில் இப்போ எப்படி நடத்தப்படுறாங்க? ஒரு எதிரி நாடு நம் நாட்டு மேலே படையெடுத்து வந்தால் அவங்ககிட்டருந்து தற்காத்துக்கொள்ள நம்ம எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்போமோ அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை தான் இன்றைக்கி இந்த நாட்டோட பொருளாதாரத்தோட முதுகெலும்பாக இருக்கிற விவசாயிகள் மேலே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்க அவங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி தலைநகர் டெல்லியை நோக்கி பயணம் போகிறாங்க. இதை நம்ம அரசு எப்படி கையாளுது? ஒரு எதிரி நாட்டு படையை கையாளுற மாதிரி கையாளுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சீன எல்லையில் சீன இராணுவம் இந்தியாவுக்குள்ளே எளிதாக வந்துட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம நாட்டோட விவசாயிக நம்ம தலைநகரான டெல்லிக்குள்ளே வர முடியல. இது என்ன ஒரு அவல நிலை? விவசாயிகள் ஏன் டெல்லியை நோக்கி வர்றாங்க? அவங்களோட கோரிக்கைகள் தான் என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாப் மற்றும் ஹரியானா விவசாயிகள் டெல்லியை நோக்கி போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒன்றிய அரசு விவசாயிகள் டெல்லிக்குள்ளே வராமல் தடுக்க நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை போடுறாங்க. விவசாயிகளோட முக்கியமான கோரிக்கைகள்: அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். குறைந்தபட்ச கூலி எழுநூறு ரூபாய் வருடத்திற்கு இருநூறு நாட்களுக்கு வழங்க ஆவண செய்ய வேண்டும். எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை பயிர்களுக்கு வழங்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி சமர்ப்பித்த அறிக்கையை செயல்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தின் போது அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூர் பகுதியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தின் போது ஒன்றிய அமைச்சர் அஜய்குமார் மிஸ்ராவின் மகன் ஆசிஸ் மிஸ்ரா கூட்டத்தின் நடுவே ஜீப்பை ஏற்றி விவசாயிகளை படுகொலை செய்தார். இதன் பிறகு அங்கு பெரிய கலவரம் வெடித்தது. இந்த சம்பவத்திற்கு தக்க நீதி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வருகிறார்கள்.
விவசாயிக டெல்லிக்குள்ளே வந்து விடாமல் இருக்க முள்வேலிகள் அமைக்கிறாங்க, காங்கிரீட் தடுப்புகள் போடுறாங்க, சாலைகளில் முட்படுக்கைகள் அமைக்கிறாங்க மற்றும் குழிகளை தோண்டுறாங்க. இது போன்ற நடவடிக்கைகளை காவல்துறை செஞ்சுட்டு வருது. அப்படியும் தடுப்புகளை மீறி உள்ளே வந்த விவசாயிகள் மேலே கண்ணீர் புகை கொண்டு வீசுகிறாங்க, தண்ணீரை பீச்சி அடிக்கிறாங்க. இது போன்ற நடவடிக்கையை காவல்துறை செஞ்சுட்டு வருது. இந்த நடவடிக்கையில் இருபத்தி மூணு வயது இளம் விவசாயி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். ஒரு புறம் விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்கும் ஒன்றிய அரசு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிற விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகளை போல சித்தரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளை கொச்சைப்படுத்தும் வகையில் அவங்க மீது பல அவதூறுகளை பரப்பிட்டு வர்றாங்க. நாளுக்கு நாள் போராட்டம் தீவிரம் அடைஞ்சிட்டே போகுது. ஆனால் ஒன்றிய அரசு அவங்களோட கோரிக்கைகளை ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. இதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில் விவசாயிகள் பல நாட்களாக போராடினாங்க. இதில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் உயிரிழந்தாங்க. கடைசியாக அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் திரும்ப பெறப்பட்டது. அதே போல் இந்த முறையும் விவசாயிகளோட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? விவசாயிகளோட போராட்டம் வெற்றி அடையுமா? வரும் காலங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.